ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். வண்டி வந்து புது டாப்பு, சீட்டு, டயரு, இன்ஜின் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஒரு இன்ட்ரால ஒரு லோ பட்ஜெட் வண்டி வந்து பாக்குறீங்கன்னா இந்த இன்ட்ரா வீட்டன் வண்டி வந்து கொடுத்துடலாம். வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கோம். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியேட் பண்ணி தரேன். லோ பட்ஜெட்ல ஒரு ஆல்டோ பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டி ஃபுல் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். கேஷோட வந்தீங்கன்னா வண்டி எடுத்து அப்படியே அன்னைக்கே வந்து சவாரி ஓட்டலாம். அந்த கண்டிஷன்ல தான் வண்டி இருக்கு. நிறைய பேர் வந்து ஃபுட் ட்ரக் பிஸ்னஸுக்கு ஒரு நல்ல வண்டி கேட்குறீங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல வண்டி, கிலோமீட்டர் ஓடாத வண்டி, வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டியே ஓடி இருக்கு. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கமர்ஷியல் வெஹிக்கிள், அதாவது லோடு வண்டிங்க நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace, Bolero, Intra, food truck, சாப்பாடு கடை வண்டி எல்லாமே வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது ஆல் ஓவர் the Tamil Nadu. வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து வண்டி பாருங்க, செக் பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணி தரலாம். உங்ககிட்ட காசே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன் டைம் வந்து ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய வண்டி வந்து ஒரு ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனில் கூட ஒரு சில வண்டிங்க பண்ணி தரலாம். ஸோ ஒரு நல்ல வண்டி வேணும் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, நல்லா பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் காம்பேக்ட் ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். வண்டி வந்து புது டாப்பு, சீட்டு, டயரு, இன்ஜின் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இப்போ இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் நீங்கள் புது வண்டி வாங்க போனீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வருது. ஸோ இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கம்மியாக தான் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு டியூ கட்டுறதுக்கோ மாதம் கட்டுறதுக்கோ ஈஸியாக இருக்கும். ஸோ வண்டி வந்து இன்ஜின் வைஸ் நல்லா இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஃபினான்ஸ் கிடைக்காது, உங்களுக்கு வந்து மார்வாடி ஃபினான்ஸ் வந்து பண்ணி தரலாம். அதுவும் வந்து லோக்கல் சென்னையில் தான் வந்து பண்ணித்தர முடியும், வெளியூர் அட்ரஸுக்கு பண்ண முடியாது. ஸோ வெளியூருக்கு இந்த வண்டி வேணுன்றவங்க வண்டி வந்து சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையாக இருக்கும் போது ஒரு ஐம்பது ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் காசு வந்து ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன வண்டி வேணுன்றவங்க, ஒரு காம்பேக்டான ஃபேமிலிக்கு வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி டாடா நேனோ வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியேட் பண்ணி தரேன். வண்டி இருக்கிற கண்டிஷனு அந்த ரேட் நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். வண்டி ரொம்ப நாள் நிற்காது, நேரில் வந்து வண்டி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, எஃப்சி கரண்ட்ல இருக்குது அஞ்சு வருஷத்துக்கு, இன்சூரன்ஸு ஒரு ரெண்டு மாதத்துக்கு கரண்ட்ல இருக்கு. ஸோ இருக்கிற கண்டிஷன்லேயே நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த ரெண்டு வண்டியுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மேஜிக் நிறைய பேர் வந்து இந்த ஸ்கூல் ட்ரிப்பு ஓட்டுறதுக்கு வண்டி கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அதுவும் வண்டி வந்து கரண்ட்ல இருக்குது. வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. வண்டி வந்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு அப்படியே எடுத்து போயிட்டு நீங்கள் சவாரி ஓட்டலாம். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா சவாரி அதிகமாக ஓடுற வண்டி இந்த வண்டி தான். சிட்டி உள்ள சின்ன சின்ன சந்தில் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி தான் வந்து இப்போ நிறைய பேர் தேடுறீங்க. ஸோ அதுக்காகவே இந்த வாட்டி வந்து மேஜிக் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். வண்டி வந்து கரண்ட்டில் இருக்கிறதுனால நீங்கள் கேஷோட வந்தீங்கன்னா வண்டி எடுத்து அப்படியே அன்றைக்கே வந்து சவாரி ஓட்டலாம். அந்த கண்டிஷனில் தான் வண்டி இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வண்டியில் வந்து டயரு, பாடி, இன்டீரியரு, சீட்டு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து ப்ரைவேட் ஃபைனான்ஸ் தான் வந்து போட முடியும். அது நம்ம கிட்ட அவைலபிள் கிடையாது. நீங்கள் கேஷோட வந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து முன்ன பின்ன பார்த்து கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா வீட்டன். நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் இன்ட்ரா கேட்குறீங்க. ஸோ அதுக்கோசமே இந்த வாட்டி ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒர்க்கு கூட கிடையாது. கஸ்டமர் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே தான் வண்டி நிற்க வச்சிருக்கோம். வண்டியில் சின்ன கம்ப்ளைண்ட் கூட கிடையாது. வண்டி அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு கஸ்டமர். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. எஃப்சி வந்து அடுத்த வருஷம் ஜூன் ஜூலை வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம சென்னையில் யாருமே கோட் பண்ணாத ப்ரைஸ் தான் நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இந்த வண்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, டயர், இன்டீரியர் எல்லாமே வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாது. எடுத்தா அப்படியே நீங்கள் வந்து சவாரி ஓட்டலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு மூன்றரை லட்ச ரூபா, மூணே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நிறைய பேர் வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டினாலே பயப்படுறீங்க. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இந்த வண்டியில் இருக்காது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு போல்ட் டோஸு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கட்டு டைப் வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும், அஞ்சு கீர் வண்டி தான். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து ஃபோன்லேயே எல்லா டீட்டெயிலும் கேட்குறீங்க. ஃபோனில் நம்மளால தெளிவாக சொல்ல முடியாது. நேரில் வந்து பொருளை பார்த்துட்டு எதா இருந்தாலும் பேசிக்கலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு நாலே காலு நாலரை வரைக்கும் கூட ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா வரைக்கும் பண்ணி தரலாம்.
நேரில் வந்து வண்டியை செக் பண்ணுங்க. வண்டி வந்து உங்களுக்கு பாடி, டயரு, இன்ஜினு, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த லோ பட்ஜெட் தோஸ்லாம் ரொம்ப நாள் நிற்காது. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ டிஐ இன்ஜின் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்குது, ஒரு ஏழு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சென்சாரே இல்லாத பொலேரோவில் டிஐ இன்ஜின், அதோ கூண்டு வண்டி. நிறைய பேர் வந்து சென்சார் இல்லாத வண்டி கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கோசமே இந்த வண்டி வந்து ஸ்பெஷலாக எடுத்துன்னு வந்திருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு தோஸ்து அஞ்சு போல்டு வண்டி. இப்போ வந்து புது வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு போல்டு வர்றது கிடையாது. ஸோ இது வந்து அஞ்சு போல்டு கொஞ்சம் ரேரான பீஸ் தான் வண்டி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வந்து உங்களுக்கு எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி டயரு, பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்ம பார்த்து நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே கால் அஞ்சரை வரைக்கும் சென்னையாக இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண கொடுத்துடலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள டயரு, பாடி, இன்டீரியரு, பெயிண்டிங்கு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன் இருக்கு. ஸோ நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியில் என்ன ஹைலைட் அப்படின்னா என்ன, இந்த வண்டி வந்து பஃப் பாடி. நிறைய பேர் வந்து பஃப் கண்டெய்னர் கேட்குறீங்க. அதாவது இந்த மீன், ஐஸு, பழங்க இந்த மாதிரி ஏற்றின்னு போகிறதுக்கு ஏற்ற வண்டி. அதான் பால் லோடு அடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஏற்ற வண்டி. இதில் வந்து ஏசி கிடையாது, நார்மல் பஃப் பாடி தான். இதே பஃப்பு குண்டில் டாடா ஏஸும் இருக்கு, தோஸ்தும் இருக்கு. ஸோ நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்கிறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பது ரெண்டு எண்பது வரைக்கும் கூட லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். சரி, நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து என்ன ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பஃப் கண்டெய்னர் வண்டி. ஸோ அதனால பால் ஓட்டுறவங்க, இதை பழங்க, காய்கறி, அதை மீன் அவங்களுக்கு ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இது வந்து நான் ஏசி பஃப் கண்டெய்னர் தான். ஸோ அதனால் இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான் ப்ரைஸு. ஸோ நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து உங்களுக்கு உள்ள பஃப்பு, வெளியில் இன்டீரியரு, உள்ள கேபின், உள்ள வெளியில் இன்ஜின் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால் பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. சென்னை இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு எண்பது வரைக்கும் கூட ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, நாலு கீர் வண்டி தான் இது. ஸோ நாலு கீர் வண்டின்னும் போது இப்போ வந்து ரீசேல் வேல்யூ வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா புது வண்டி எடுக்கிறதுக்கு சமம். இதில் வந்து பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது, ரெண்டு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு நாலு எண்பது, நாலு தொண்ணூறு வரைக்கும் கூட லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இப்போ நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ்ல ஃபுட் ட்ரக்கு, அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி வந்து புதுசாக கட்டினது, எலைட் பாடி ஒர்க்ஸில் கட்டினது. பாடி வந்து புதுசாக இருக்குது. ஸோ இது வந்து வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஸோ ஃபுட் ட்ரக்குமே நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இந்த வாட்டி வந்து ஒரு ஃபுட் ட்ரக்குமே போட்டிருக்கோம். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக வந்து ஒரு நாலு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இந்த வண்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாடி, டயரு, இந்த வண்டியில் பாடியே வந்து புதுசாக கட்டினது. பாடியே ஒர்த் ஆஃப் காஸ்ட் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பாடியே கட்டியிருக்கு. ஸோ அதனால நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து ஃபுட் ட்ரக் பிஸ்னஸுக்கு ஒரு நல்ல வண்டி கேட்குறீங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல வண்டி, கிலோமீட்டர் ஓடாத வண்டி, வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டியே ஓடி இருக்கு. ஸோ நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு மூணு ஐம்பது, மூணு அறுபது வரைக்கும் கூட லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.